பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். தோட்டத்தில் வந்து எல்லாமே உழுது போட்டிருக்கோம். உழுது போட்டுட்டு இது பயிர் விதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயிர் விதைக்கிறதுக்காண்டி வந்திருக்கோம். எல்லாமே உழுது கிடக்கு. தென்னை மரத்துக்குள்ளே உழுது போட்டிருக்கோம். எல்லாமே பாருங்கள் எவ்வளோக்கு முளைச்சி உழுது போட்டது எல்லாம் அழகாக முளைச்சிருக்கு. முளைச்சிருக்குங்களா? எல்லாமே அழகாக எல்லாம் முளைச்சி சூப்பராக இருக்கு பாருங்க. எல்லாமே நல்லா தென்னை மரத்துல அன்றைக்கி உழுதாம இருந்தோம். உழுது போட்டுட்டு பயிர் விதைச்சிட்டோம். விதைச்சி ஒரு 4 மாதத்துக்கு ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே மேலே முட்டிக்கிட்டு வந்துருச்சு பாருங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே அழகாக அழகாக முளை அழகாக வந்துருச்சு. சூப்பர். நம்ம தோட்டம் அழகாக வயல் எல்லாமே வளர்த்த தென்னை மட்டை எல்லாமே கீழே கிடக்கு. சூப்பராக இருக்கு. தென்னை மரத்தில் மேலே பாருங்க. தென்னை மரம் அழகாக காய் எல்லாமே அழகாக எல்லா தென்னை மரம் எல்லாமே காய் அழகாக முளைச்சி சூப்பராக இருக்கு. எல்லாமே தென்றல் காத்தே தென்றல் காத்தே. இது ரொம்ப நாள் ஆச்சு. தோட்டத்துக்குலாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கிட்டத்தட்ட சின்ன பிள்ளையில வந்தோம். பெரிய இப்போ தான் வரேன். இந்த சைடு பாருங்க, ஆடு மாடு எல்லாமே கிடக்கு தோட்டத்தில். அழகாக இருக்கும். எங்கள் ஊர் பார்க்க நல்லா பசுமையாக இருக்கும். தோட்டத்தில் எல்லாமே எல்லாமே ஜாத்தி வச்சு எல்லாமே முளைச்சி வந்து தென்னை மரம்லாம் இவ்வளோ அழகழகாக எவ்வளோ வளர்ச்சி போயிடுச்சு. எல்லா தென்னை மரம் எவ்வளோ வளர்த்தியாக போயிடுச்சு. இங்கே பாருங்க.